சுவிசேஷ வேலையின் அவசியத்தை அவசரப்படுத்துகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மனிதர்களை தேடுவோம். தென் அமெரிக்காவில் உள்ள ஈக்வடார் என்னும் இடம். இருபத்தி ஐந்து வயது நிரம்பிய ஜிம் எலியட் இளம் மிஷினரியாக அங்கே போய் சேர்ந்தார். தன் நண்பர்கள் நால்வருடன் உற்சாகமாக ஊழியத்தை ஆரம்பித்தார். ஆகாஸ் என்ற இன மக்கள் அமெரிக்காவிலேயே இவர்கள்தான் கொடூரமான பழங்குடி மக்கள். ஈவு இரக்கமற்றவர்கள், கண்டதும் கொலை செய்யும் கொடூரர்கள், பழி பாவங்களுக்கு அஞ்சாதவர்கள். ஜிம் எலியட் துணிச்சலான வீரர், நற்செய்தி அறிவிப்பதில் மிகுந்த நாட்டம் கொண்டவர். அதிலும் கொடூரமான பழங்குடி மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை கூறி அம்மக்களை மாற்றம் பெற செய்வதில் அதிக ஆர்வத்துடன் காணப்பட்டு கொண்டிருந்தார். காலமும் நேரமும் கைகூடியது. ஆகாசின பெண் ஒருவரின் மூலம் ஆகாஸ் மொழியில் சில வார்த்தைகளை கற்றுக்கொண்டார். அவர்களை பார்த்து பேசுவதற்கு ஆவல் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகாஸ் இயக்க குழு ஆரம்பிக்கப்பட்டு ஆகாஸ் இன மக்களுக்காக பாரத்தோடும் கண்ணீரோடும் ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்டன. சிறு விமானம் ஒன்று தயாரானது. ஆகாஸ் இன காட்டுப்பகுதிக்குள் நுழைந்தனர். பரிசு பொருட்களை அள்ளி வீசினர். காட்டுவாசிகள் ஆவலுடன் அவற்றை அள்ளிச் சென்றனர். மறுநாள் ஆகாசின மக்களோடு நேரில் பேசிவிட ஆவலுடன் சென்றார் ஜிம் எலியட். உடன் நால்வர். அந்தோ, எப்படி சொல்வது, நற்செய்தி அறிவிக்க சென்ற நற்பண்பு வீரர்களை எங்கிருந்தோ வந்த விஷ அம்புகள் தாக்கின. ஜிம் எலியட் இரத்த சாட்சியாய் அம்மண்ணில் வீழ்ந்தார். அத்துயர செய்தி காட்டு தீ போல் எங்கும் பரவியது. இரண்டு ஆண்டுகளுக்குள் ஜிம் எலியட்டின் இலட்சிய கனவு நிறைவேறியது. ஆகாசின மக்கள் மனம் திரும்பினர். ஜிம் எலியட்டை கொன்ற ஒருவனுடைய மகன் இன்று ஆகாஸ் திருச்சபையின் போதகராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நம்மால் நம்ப முடிகிறதா? அன்பரே, கிறிஸ்துவின் பணியில் நம் இழப்பு எதுவாக உள்ளது என்பதை சிந்திப்போம். மனிதனால் கூடாததுதான் தேவனால் எல்லாம் கூடும். தன்னால் இழக்க முடியாத ஒன்றை பெற்றுக்கொள்ள தன்னால் வைத்திருக்க முடியாத ஒன்றை இழப்பவன் முட்டாள் அல்ல. ஜிம் எலியட் கூறின வார்த்தைகள். ஆண்டவரே, உம்மை அறியாத மனிதர்களை தேடிச் சென்று உமது அன்பின் செய்தியை எடுத்துரைக்க கிருபை செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.